ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே பவுல் முக்கியமான ஒரு சத்தியத்தை வலியுறுத்துகிறார். உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய ஒவ்வொரு பிள்ளையும் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் சாயலில் இணைக்கப்பட்டு இருக்கிறோம். <laughs> ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை இப்ப எப்படி இருக்குது? ஆபிரகாமை போல வயசு நூறு ஆயிற்று, சரீரமும் செத்து போச்சு, ஆ, கர்ப்பப்பையும் செத்து போச்சு, இப்படியா வாழ்ந்துடலாம் அப்படி என்று நினைக்கிறீர்களா? உயிர்த்தெழுதலின் சாயல் இன்றைக்கு உங்க மேல விழப்போகிறது. அது என்ன செய்யும்? செத்துப்போன கர்ப்பத்தை உயிர்ப்பிக்கும், செத்துப்போன சரீரத்தை உயிர்ப்பிக்கும், செத்துப்போன பிசினஸை உயிர்ப்பிக்கும், செத்துப்போன குடும்ப வாழ்க்கையை உயிர்ப்பிக்கும். நீங்க நினைக்கிறீங்க, ஐயா என் புருஷன் இருபது வருஷம் குடிக்கிறா ஐயா, இனிமே எனக்கு என்னையா வாழ்க்கை இருக்கு? அதையும் உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்? நம்முடைய தேவன் யார்? மங்கி எரிகிற தீயை அணைத்து போடுகிறவர் அல்ல. பிசாசு நினைத்தான், அவ்வளவுதான், இயேசு கிறிஸ்துவுடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு என்று நினைத்தான். ஆனால் அவர் சொன்னபடியே உயிரோடு எழுந்தார். ஹல்லேலூயா. ரோம அரசாங்கம் போர் வீரர்களை கொண்டு அந்த கல்லறையை பாதுகாத்தார்கள். அவர் சொன்னபடியே உயிரோடு எழுந்தார். ரைட்? பிரதான ஆசாரியர்கள், மதவாதிகள் செக்யூரிட்டி போட்டிருந்தாங்கங்க. அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் சொல்லுகிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எது வரைக்கும் உன்னை கைவிட மாட்டார் தெரியுமா? எழுதி தந்திருக்கிற எல்லா நன்மைகளையும் நீ பெற்று அனுபவிக்கும் வரைக்கும் உன்னை கைவிடவே மாட்டார். அருமையானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் மிகப்பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறாரே, அதை உங்களை கொண்டு நிறைவேற்றும் வரைக்கும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. வேற என்ன? நீ ஒரு ஆபீஸ்ல சாதாரண கிளர்க்கா இருக்கிறா அல்லது ஒரு பியூனா இருக்கிறா, அந்த கம்பெனிக்கு நீ சிஇஓ ஆகும் வரைக்கும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அந்த அளவுக்கு ப்ரொமோஷன் கொடுப்பாரு. எதனால நான் தைரியமா பேசுறேன் தெரியுமா? எனக்கு ஒண்ணு தெரியுங்க, அவர் பட்சபாதம் இல்லாத தேவன். ஒழுங்கீனமான ஆட்டு இடையனை அரசனாக உயர்த்தி அழகு பார்த்த தேவன் உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். நீ என்ன செய்யணும்? அந்த ஆட்டு இடையனை போல தேவனை நீ விசுவாசிக்க வேண்டும். அதுதான் நீ செய்யக்கூடிய ஒத்துழைப்பு. உன்னுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் தேவன் உன்னை உயர்த்த முடியாது. ரைட்? அந்தோ பரிதாபம், இஸ்ரவேலர்கள்ல more than twenty lakhs people புறப்பட்டு வந்தாங்க. காலேபு யோசுவாவை தவிர ஒருவனும் ஒத்துழைக்கலைங்க.
ரைட்? நீங்கள் ஒத்துழைக்க தயாரா? அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை உங்களை உச்சாணியிலே உயர்த்த ஆயத்தமாக இருக்கிறது. எதை போல சொன்ன? ஆட்டு இடையனை அரசனாக்கி உயர்த்தி அழகு பார்த்த அதே தேவ கரம், அந்த உயிர்ப்பித்த அந்த வல்லமை உனக்குள்ளே வேலை செய்ய நீ இடம் கொடுப்பாய் என்றால், அல்லது தேவனுடைய வாக்கு தத்தங்களை நீ விசுவாசிப்பாய் என்று சொன்னால், மலையை பார்த்து பெயர்த்து சமுத்திரத்திலே நீ தள்ளுவாய் என்றால் தேவனால் உயர்த்த முடியும். ஆட்டிடை அதைத்தானே செஞ்சான். எல்லாரும் பயந்தாங்க. நாற்பது நாள் சத்தியத்தை அறிஞ்சவன் வந்தாங்க பாருங்க, தூக்கிட்டான். இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன். அவனை தேவனால் உயர்த்த முடிந்தது. அருமையானவர்களே.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.